இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜெர்மனி என்ற நாடு முற்றிலும் சிதைந்த நிலையில் இருந்தது. நகரங்கள் இடிந்து விழுந்தன, தொழிற்சாலைகள் நாசமானது, மக்கள் வறுமையின் உச்சத்தில் வாழ்ந்தனர். ஆனால் இன்றோ அதே ஜெர்மனி உலகின் முன்னணி வளர்ந்த நாடுகளில் ஒன்றாக உள்ளது. இதற்கு காரணம் என்ன? முதலில் அமெரிக்காவின் மார்ஷல் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஜெர்மனிக்கு நிதி, தொழில்நுட்பம், மூலப்பொருள்கள் கிடைத்தன. அழிந்த தொழிற்சாலைகள் மீண்டும் இயங்கத் தொடங்கின. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடைபெற்ற நாணய சீர்திருத்தம். புதிய நாணயம் அறிமுகமானதால் பணவீக்கம் கட்டுப்பட்டது. மக்களின் நம்பிக்கை திரும்ப வந்தது. அதே நேரத்தில் சமூக சந்தை பொருளாதாரம் என்பதை ஜெர்மனி பின்பற்றியது. தொழில்களுக்கு சுதந்திரம், மக்களுக்கு சமூக பாதுகாப்பு இரண்டும் சம நிலையில் கொண்டு வரப்பட்டது. மேலும் கல்வி, தொழில்நுட்பம், ஒழுக்கம், கடுமையான உழைப்பு இவை அனைத்தும் சேர்ந்து மேட் இன் ஜெர்மனி என்ற பெயரை தரத்தின் அடையாளமாக மாற்றின. அழிவில் இருந்த நாடு திட்டமிடல், உழைப்பு, ஒழுக்கம் மூலம் உலகிற்கு ஒரு பாடமாக மாறியது. அதுதான் ஜெர்மனி.